நிறைந்திருக்கும் இத்திடலில் நளின கவிதை சொல்ல நான் எதற்கு சுருக்கணத்தைக்கும் நறுக்குகளை கொண்டு வந்துள்ளேன். யாருக்கேனும் குத்தினால் நான் பொறுப்பல்ல. கலப்படம் பற்றி பேசுகிறேன். கலப்படம் செய்வது குற்றம்தானே. மிளகில் பப்பாளி விதையை, மிளகாய் தூளில் செங்கல் பொடியை, எள் நெய்யில் மலிவான நெய்யை, தேனில் இனிப்பு பாகு, பாலில் தண்ணீர் காப்பி, குழம்பியில் புளிய விதை கலப்பதும் மீனில் பார்மலின் சேர்ப்பதும் குற்றம்தானே. மொத்தத்தில் கலப்படம் செய்வது குற்றமெனில் மொழியிலும் கலப்படம் செய்வது குற்றம்தானே. தமிழ்நாட்டு உணவகம்தான், தமிழ்நாட்டு உணவகம்தான் எத்தனை முறை சோறு கேட்டாலும் இங்கு வைக்கப்படுவது சாதமும் ரைசும் தான். மிளகாய் நம் மண்ணுக்கு உரியதில்லைதான். அதன் சுவை கண்ட தமிழன் பெயர் வைக்க விளைகிறான். மிளகு போன்ற காரம் கொண்ட காயாக இருக்கிறபடியால் மிளகாய் என பெயர் வைத்தான். பாகற்காயை கூட கசப்புக்காய் என சொல்லாது பாகு அல் காய், இது இனிப்பு அல்லாத காய் என நேர்மறையாக்கினான். வாட்ஸ்அப்பை புலனம் என்றும், பேஸ்புக்கை முகநூல் என்றும், யூடியூப்பை வலையொலி என்றும், GPS தடங்காட்டி என்றும், CCTV மறைகாணி என்றும், OCRஐ எழுத்துணரி என்றும் பிற நாட்டு நல்லறிஞர் கண்டுபிடிப்பையெல்லாம் தமிழ் மொழியில் பெயர்த்திருந்தும் அடிப்படையில் ஒன்றை செய்ய மறந்தோம் நாம். இணையத்தை விட்டு சற்று இதயம் தொடுவோம். குறைந்தபட்சம் குழந்தைகளுக்காகவாவது தமிழில் பெயர் வைக்க வேண்டாமா? பெற்ற குழந்தைக்கு யாசிகா என்று பெயர் வைத்து பிதற்றும் பெற்றோரே கேள். யாசிகா என்பது தமிழில் பிச்சைக்காரி. பிரித்திவி என்பது மட்டும் என்ன தங்கக்கட்டியா? இல்லை இல்லை, அதன் பொருள் மண்ணாங்கட்டி. தர்சினி என்பது அமாவாசை. மகிஷா மகிஷா என மகளை அழைக்கிறாயே, அதன் பொருள் எருமை எருமை. கேசவன் என்றால் மயிராண்டி. அது போகட்டும், மயிர் என்பது கூட தூய தமிழ் சொல்தானே. அபர்ணா என்கிறாயே, மன்னிக்க வேண்டுகிறேன் மானமுள்ள பெற்றோரே, அபர்ணா என்கிறாயே, அதற்கு ஆடை இல்லாதவள் என்றல்லவா பொருள். கோபிகா என்றால் பால்காரி, கிரிஸ் என்றால் கருவாயன். எங்கிருந்தோ வந்த சோசப் பெஸ்கி இங்கு வந்து வீரமா முனிவராகிறார். ஜீவா உயிர் இன்பனாகிறார். தேவநேயன் பாவாணராகிறார். ராஜமாணிக்கம் பெருஞ்சித்தனராகிறார். நாராயணசாமி நெடுஞ்செழியனாகினார். ராமையா அன்பழகனாகினார். தட்சிணாமூர்த்தி கருணாநிதியானார். சாரங்கபாணி கி வீரமணியானார். முத்து பாஸ்கர் தன்னை முத்து நிலவனாக்கி நமக்கெல்லாம் முன்னத்தி ஏறாக விளங்குகிறார். இத்தனை சொல்லியும் சிலரின் மனக்குரல் மைட்வாஸ் கேட்கிறது.
சிலரின் மனக்குரல் மைண்ட் வாஷ் கேட்கிறது, பெயரில் என்ன இருக்கிறது என்கிறாயே, இதுதான் உன் அடையாளம். பண்பாட்டு பயணமே உன் பெயரும் உன் ஊர் பெயரும் இடம்பெயர்ந்த வரலாறே. மொழி ஒரு கருவிதானே என்கிறாயா? கருவியை கூர்தீட்டி பயன்படுத்த வேண்டாமா? கருவியை கிடப்பில் போட்டு பின் கொஞ்ச நாள் திரிந்துவிட்டு திரும்பிப்பார். துருப்பிடித்து துருப்பிடித்து இல்லாமலே போகும் உன் மொழி மட்டுமல்ல, உன்னும் இனமும் தான். பிழைத்துக்கொள் தமிழா, பிழைத்துக்கொள்.